செம்பருத்தி நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம முன்னோர் பின்பற்றி வந்த பாரம்பரிய மருத்துவ முறைகள் பற்றி பார்க்க போகிறோம். தோப்புக்கரணம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். எண்பது தொண்ணூறுகளில் பள்ளி பருவத்தில் ஒழுங்காக வீட்டுப்பாடம் செய்யாமல் போனால் வாத்தியார் கொடுக்குற தண்டனை இந்த தோப்புக்கரணமாக தான் இருக்கும். அதே மாதிரி பிள்ளையார் கோயில்களில் பல பேர் தோப்புக்கரணம் போடுறத பார்த்துருப்போம். பத்தோட ஒன்று பதினொன்னா நம்மளை பல பேர் தோப்புக்கரணம் போட்டு வந்திருப்போம். ஆனால் அப்படி தோப்புக்கரணம் போடுறதுல ஒரு அறிவியல் மருத்துவம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. யாரோ சொன்னாங்கன்னு நாமளும் அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்போம். பொதுவாக இந் இந்து மதத்தில் பின்பற்றக்கூடிய பல வழிமுறைகளில் மருத்துவ அறிவியல் இருக்குது. ஆனால் அது தெரியாமலே பல பேர் ஏதோ ஒரு சம்பிரதாயமாக செஞ்சுட்டு போகிறாங்க. இன்றைக்கி அந்த தோப்பு கரணத்தை வெளிநாட்டுக்காரன் சூப்பர் பிரெயின் யோகான்னு ஒரு பேர் வச்சு அதை காசாக்கிட்டு இருக்கான். சூப்பர் பிரெயின் யோகா செஞ்சால் மூளை சுறுசுறுப்பாங்கிற உண்மையை எவனோ சொன்னதுக்கப்புறம் தான் அந்த தோப்பு கரணத்தோட அருமை நமக்கு தெரியுது. தோப்புக்கரணம் போடும்போது காதில் உள்ள முக்கிய புள்ளிகளை கை விரல்களால் இழுத்து பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது ஒரு அழுத்தம் உண்டாகும். அதாவது வலது கை இடது காதோட கீழ்ப்பகுதியையும் இடது கை வலது காதோட கீழ்ப்பகுதியையும் இறுக்கமாக அழுத்தி பிடிச்சிக்கிட்டு கீழே உட்கார்ந்து எழுந்திரிக்கணும். கீழே உட்காரும்போது மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கணும். எழுந்திரிக்கும் போது மூச்சை மெதுவாக வெளியே விடணும். கீழே உட்காரும்போது பத்து நொடி உட்கார்ந்து எழுந்திரிச்சா நல்லது. காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடியும் சாயங்காலம் குளிக்கிறதுக்கு முன்னாடியும் தோப்புக்கரணம் போடுறது நல்லது. தோப்பு கரணத்தில் நேராக உட்காந்து எழுந்திருக்கிறது ஒரு முறை, கால்களை ஒன்றோட ஒன்றா பின்னிக்கிட்டு செய்கிறது ஒரு முறை, இன்னொரு ஆளோட சேர்ந்து கூட இந்த தோப்பு கரணத்தை செய்யலாம். அதாவது எதிர நிற்கிற ஒருத்தர் காதை நாம் பிடிக்கணும், எதிர நிற்கிறவர் நம்ம காதை பிடிக்கணும். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மற்றபடி முதல் தடவை தோப்புக்கரணம் போடுறவங்க அஞ்சு தடவை செஞ்சால் போதும். ரெண்டு மூணு நாள் கழித்து பத்து பதினஞ்சுன்னு அதை கூட்டிகிட்டு போகலாம். தினமும் பதினஞ்சுலேருந்து ஐம்பது தோப்புக்கரணம் வரைக்கும் போடலாம். முதல் நாளே அதிகமாக செஞ்சால் கால் தொடை பகுதியிலையும் மூட்டுக்கு கீழேயும், அதாவது அந்த சதை பகுதியில் பிடிப்பு உண்டாகி வலி எடுக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அளவை கூட்டிக்கிடணும். தோப்புக்கரணம் போடும்போது தொடர்ந்து உட்கார்ந்து எழுந்திருக்கிறதுனால காதோட நுனி பகுதியில் ஏற்படக்கூடிய அழுத்தம் நரம்புகள் வழியாக மூளை வரைக்கும் போகும். அப்போ மூளையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தால் மூளை புத்துணர்ச்சியோடு செயல்படும். அதோட தூங்கிக்கிட்டு இருக்கிற மற்ற உடல் உறுப்புகளும் உற்சாகமாயிரும். முக்கியமாக மூளையில் உள்ள நியூரான் செல்கள் புத்துணர்ச்சி அடையுதுன்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. ஆனால் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம முன்னோர் அதை கண்டுபிடிச்சே பின்பற்றியிருக்காங்க.
சில குழந்தைகளுக்கு மூளையில் உள்ள நரம்பு மண்டலத்தில் வளர்ச்சி குறைபாடு உண்டாகும். அதை ஆட்டிசம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளுக்கும் மன இறுக்க நோய்களுக்கும் கூட இந்த தோப்புக்கரணம் நல்ல தீர்வு தருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை நாம் சொன்னால் ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஆனால் அறிவியல் அறிஞர்கள் இதை உண்மைன்னு நிரூபிச்சிருக்காங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்துலேயும் கர்ப்பமான காலத்துலேயும் தோப்புக்கரணம் போடாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் மற்ற காலகட்டங்களில் பெண்கள் தோப்புக்கரணம் போட்டு வந்தால் பிரசவ கால சிக்கல்கள் எதுவுமே வராது. அதே மாதிரி தொப்பை உள்ள ஆண் பெண் எல்லோருக்கும் இந்த தோப்புக்கரணம் நல்ல தீர்வு தரும். ஸ்லிம்மாக இருக்கணும்னா தோப்புக்கரணம் போடலாம். தோப்புக்கரணம் போடுறதால மூளையோட நினைவு செல்களோட வளர்ச்சி தூண்டப்படும். இதனால் மந்த புத்தியாக இருக்கிற மாணவர்களோட மூளை நல்லா செயல்படும். ஞாபக சக்தி அதிகரித்து அதி அறிவு கூர்மை அதிகரிக்கும். இந்த உண்மை தெரிஞ்சதால் தான் அந்த காலத்தில் மந்தமான மாணவர்களை நல்ல அறிவாற்றல் உள்ள மாணவர்களாக மாற்றுறதுக்கு தோப்புக்கரணம் போட சொன்னாங்க. அதே மாதிரி சேட்டை பண்ண பசங்களையும் தோப்புக்கரணம் போட சொல்லுவாங்க. சில ஆசிரியர்கள் மாணவர்களோட காதை பிடிச்சி திருகுவாங்க. இதே மாதிரி பிள்ளையார் கோயில்களை தோப்புக்கரணம் போடுறது மூலமாக மூளை புத்துணர்ச்சி அடைஞ்சு சிறப்பாக செயல்படுவாங்க. இது மட்டும் இல்லை, ஆண்மை குறை உள்ளவங்க, அதாவது விரைப்புத்தன்மை குறைபாடு உள்ளவங்க தொடர்ந்து தோப்புக்கரணம் போட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இது இந்த தோப்புக்கரணம் தொடை பகுதிக்கும் நல்ல பயிற்சியாக இருக்குங்கிறதால ஆண் உறுப்பை வலுப்படுத்தும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை போக்கக்கூடிய தோப்புக்கரணத்தை போட்டு பலன் பெறலாம். எளிமையான இது மாதிரி தகவல்கள் உங்களுக்கு வரணும்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.